ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பர் சூப்பரான ஐம்பொன் தோடு கலெக்ஷன்ஸ் அண்ட் குட்டி குட்டி ஐம்பொன் ஜிம்கா கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து ஐம்பொன் இயரிங்ஸ் கலெக்ஷன்ஸ் போடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. ஸோ ஆல்மோஸ்ட் ஐம்பொன் இயரிங் கலெக்ஷன்ஸ் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. அதனால் இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சில டிசைன்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருந்தாலும் அண்ட் எந்த டிசைன் ரெக்குயர்மெண்ட்ஸ் இருந்தாலும் எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வித் ப்ரைஸோட அனுப்பிட்டு நீங்கள் உங்களோட அட்ரஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே அனுப்பிட்டு நீங்கள் ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது சூப்பரான ஒரு ஒயிட் ஸ்டோனில் இருக்கக்கூடிய ஒரு அழகான தோடு. அப்படி ஒரு டைமண்ட் லுக்கில் வரக்கூடிய அழகான தோடு. ரேட் வந்து உங்களுக்கு 250 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங்க. இது வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. இதில் ஒரே ஒரு கலர் மட்டும் தான் அவைலபிள் இருக்குங்க. 250 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். ரியல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். பேக் சைடு வந்து உங்களுக்கு இந்த ஸ்க்ரூ டைப் வருதுங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. 250 rupees plus shipping charge. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஜும்கா. நல்ல பெரிய சைஸில் ஐம்பொன் ஜும்கா. இது அட்டாச்சு டைப்பில். டாப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டார் பேட்டர்னில் வருது மல்டி கலர் ஸ்டோன்ஸில். அண்ட் பாட்டம் ஃபுல்லாகவே வந்து ரொம்ப ரொம்ப அழகான ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 899 rupees plus shipping charge. 899 ரூபா ப்ளஸ் கொரியர் வந்து அடிஷ்னலாக வரும். ஸோ வேணுங்கிறவங்க இதையுமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்குது. சூப்பரான ஒரு ஷைனிங்குமே இதில் உங்களுக்கு இருக்குது. அடுத்து வந்து நம்ம பார்க்க போகிறது மீடியம் சைஸ் ஜும்கா. ஸோ மீடியம் சைஸில் உங்களுக்கு ரெட் அண்ட் ஒயிட் கலர் ஸ்டோன்ஸில் வருது. ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. அண்ட் கோல்டன் கலர் பால்ஸ் ஒர்க்குமே இதில் கொடுத்துருக்காங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 450 ரூபா plus shipping charge. 450 plus shipping. இதுவுமே வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட்மே எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. 450 rupees plus shipping. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான சாந்த்பலி டைப் வரீங்க. ஸோ இதுவுமே வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்குது. ரியல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது பாருங்கள். ஃபினிஷிங் வந்து செமையாக இருக்கும். ரேட் வந்து உங்களுக்கு 450 rupees plus shipping charge. 450 ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வரும். ஸோ வேணுங்கிறவங்க இதையுமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 450 rupees plus shipping. And then அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ரவுண்ட் டாப்ஸ் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி மல்டி கலரில் பேக் சைட் க்ளோஸ் செட்டிங்ஸில் வருது. 280 rupees plus shipping charge. 280 ரூபா கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக. பேக் சைட் க்ளோஸ் செட்டிங்ஸில் இருக்கும். சூப்பராக இருக்குது finishing. Full multi colour stones ஒர்க்கோட 280 plus shipping. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குது. இது கூட ஃபினிஷிங் வந்து செம்மையாக இருக்குது. அடுத்து ரவுண்ட் டாப்ஸில் இந்த ரெண்டு கலர் இப்போதைக்கு வந்திருக்கு. லாவெண்டர் கலர் அண்ட் வந்து ஃபுல் க்ரீன் கலர். சூப்பரான ஒரு பேட்டர்ன் இது. மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டபிள்னே சொல்லலாம். 250 ருபீஸ் மட்டும் தான் ஷிப்பிங் எக்ஸ்ட்ரா. ஒரு பேரோட ரேட்டு 250 ரூபா, கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக. ஸோ இதுமாதிரி வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். 250 rupees plus shipping charge. So இது வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பேரோட ரேட்டு 250 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காயினில் மல்டி கலர் ஸ்டோன்ஸோட வரக்கூடிய தோடு 150 rupees plus shipping charge. 150 ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக. ஸோ இதுமாதிரி வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 150 rupees plus shipping charge. And எப்படி பார்க்குறீங்களோ அதே மாதிரி தான் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து டபுள் சைடு வந்து உங்களுக்கு பீகாக் வர மாதிரி type with golden colour balls ஒர்க்கோட 250 rupees plus shipping charge, 250 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங்கு. பேக் சைடு வந்து உங்களுக்கு க்ளோஸ் செட்டிங்ஸில் வந்துடும். ஸோ இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஜிம்கா டைப், ஜே பேட்டர்னில் ஜிம்கா டைப் வர மாதிரி 250 rupees plus shipping charge, 250 ரூபா கொரியர் சார்ஜ் வந்து அடிஷ்னலாக. இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து இலத்தோடு. இலத்தோடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே செம்மையாக இருக்குது, ரெட் அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில். அண்டு பாட்டம் பார்த்தீங்கன்னா ஹார்ட் பேட்டர்னில் வருது. அதோட ஃபினிஷிங்குமே சூப்பராக இருக்குது. 250 rupees plus shipping charge, 250 ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். பேக் சைடு வந்து உங்களுக்கு செமி க்ளோஸ் டைப்பில் வரும். அண்ட் இதிலே வந்து லைக் உங்களுக்கு ஓவல் ஷேப்லேயுமே அவைலபிள் இருக்குது. 250 rupees plus shipping charge மட்டும்தான் இலத்தோடு. இதுவுமே வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். 250 plus shipping. Red and white colour காம்பினேஷன்ஸில் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு குட்டி ஜும்கா. ஸோ இது வந்து சூப்பராக இருக்குது. இது கூட ஃபுல் ரூபி கலர் ஸ்டோன்ஸ் ஒர்க்கோட 199 rupees plus shipping charge, 199 ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இதுலேயுமே ஸ்டோன் ஒர்க் இருக்குது. அண்ட் இதிலே வந்து ஸ்டோன் ஃபுல் ஸ்டோனோட மூணு கலர்ஸ் வந்து அவைலபிள் இருக்குது. Full white and full ruby and full emerald, மூணு colours, 199 rupees plus shipping. இதில் வந்து உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க ஃபுல்லாக, கீழே வந்து பால்ஸ் ஒர்க்கோட. அண்ட் இதில் என்ன கலர்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா க்ரீன் அண்ட் ரூபி அண்ட் வந்து full white. 199 rupees shipping மட்டும் அடிஷ்னலாக. ஸோ இது வேணுங்கிறவங்க இதையுமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 199 plus shipping, 199 ரூபா கொரியர் சார்ஜ் வந்து அடிஷ்னலாக வருது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஃபினிஷிங் அண்ட் சூப்பர் குவாலிட்டியில் இருக்குது எல்லாமே. இது வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சைஸ் தோடு. இது நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தீங்க. நல்லா பிக் சைஸில் வரும். மல்டி கலர் ஸ்டோன்ஸ் ஒர்க்கோட 699 rupees plus shipping charge, 699 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வந்து அடிஷ்னலாக வரும். செயின் ட்ராப்ஸ் பார்த்திங்கன்னா இதில் நிறைய செயின் ட்ராப்ஸ் வருது, அதாவது ஸ்டோனோட வருது. So very budget friendly collections, 699 rupees plus shipping. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் அப்படி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் அடுத்து வந்து ஒரு சூப்பரான ஜிம்கா பார்க்க போகிறோம். இதுவுமே சூப்பராக வந்திருக்கு. அட்டாச்சு பேட்டர்னில் 250 ரூபா plus shipping charge, 250 rupees plus shipping. இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 250 கொரியர் சார்ஜ் வந்து அடிஷ்னலாக வருது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா இன்னொரு சூப்பரான இலத்தோடு. இலத்தோடில் இதில் உங்களுக்கு ஆட்டம் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக ஆட்டம் வர மாதிரி ஃபுல்லாகவே ஸ்டோன் ஒர்க்கில் வரும். உங்களுக்கு மல்டி கலரில் வருது. செம்மையாக இருக்குது. இது கூட ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கோட ரேட் வந்து உங்களுக்கு 499 rupees plus shipping.
499 rupees, shipping charge வந்து எக்ஸ்ட்ரா வருது. ஸோ இது வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரூபி கலர் ஸ்டோன்ஸ் ஒர்க்கில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. 499 rupees plus shipping charge. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா லீஃப் பேட்டர்ன் தோடு. இதுவுமே சூப்பராக வந்திருக்கு. இந்த மாதிரி ஹார்ட்டில் 3 பால் தொங்குற மாதிரி 199 rupees plus shipping charge. 199 ரூபா. கொரியர் சார்ஜ் வந்து எக்ஸ்ட்ரா. இந்த டைப்பில் வரும் உங்களுக்கு. 199 rupees, shipping charge வந்து எக்ஸ்ட்ரா வரும். எப்படி பார்க்குறீங்களோ அதே மாதிரியே கிடைக்கும். அடுத்து வந்து இன்னொரு டைப்பு. இது வந்து உங்களுக்கு 250 ருபீஸ் வரும். இந்த டைப்பில் இதுவுமே அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. 250 plus shipping charge. அடுத்து வந்து நல்ல ஒரு கிராண்ட் பெரிய சைஸ் ஜிமுக்கா. ஸோ இது வந்து டிட்டாச்சபிள் டைப்பில் வரும். ஸோ ஒரு நாள் கழித்து இது ரீஸ்டாக்கிங் வந்திருக்கு. ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க். உங்களுக்கு டாப்பில் வந்து இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் அண்ட் பாட்டம் ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க். நியர்லி வந்து இது எப்படியும் ஒரு இதில் ஒரு 200, இதில் ஒரு 200, 400 ஸ்டோன்ஸ் நியர்லி இருக்கும். இதில் ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோடு. ஸோ ரேட் வந்து உங்களுக்கு around 999 rupees plus shipping charge வரும். 999 ரூபா. கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 999 rupees plus shipping. சூப்பராக இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்த சூப்பரான ஒரு வீடியோட நம்ம பார்க்கலாம். Thank you so much.